أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் குறையற்றவன், அல்லாஹ் நிறைவானவன். ஒருபோதும் அவனிடத்தில் நீங்கள் எந்த குறையையும் எந்த விதமான குற்றங்களையும் நீங்கள் காண மாட்டீர்கள், நீங்கள் காட்ட முடியாது. அவனுடைய அந்தஸ்து எப்போதும் உயர்வானது. அவனுடைய எல்லா விஷயங்களும் அவனுடைய தரஜா உயர்வாக இருப்பதினால் அல்லாஹ் ஒவ்வொன்றையும் உயர்வானதாகவே வைத்திருக்கின்றான் என்பதை நீங்கள் மனதில் அல்லாஹினுடைய அந்தஸ்தை உயர்வாக கருதுவதற்காகவே, அவன் நிறைவானவன், அவன் குறையற்றவன் என்பதை நீங்கள் உணர்த்துவதற்காகவே நீங்கள் கொடுக்கக்கூடிய குர்பானி பிராணி என்பது அல்லாஹின் பாதையில் அது நிறைவானதாக இருக்க வேண்டும். அதில் குறை இருக்கக்கூடாது. இருப்பதிலேயே எந்த பிராணி மிக அழகானதாக, மிக தெளிவானதாக, கம்பீரமானதாக தெரிகிறதோ அதை வாங்கி அல்லாஹினுடைய பாதையில் கொடுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். இருக்கக்கூடிய பொருட்களிலேயே எனக்கு பிடித்தது உயர்வானது இதுதான், இதை நான் அல்லாஹுடைய பாதையில் எடுத்து கொடுக்கின்றேன். காரணம், எனக்கு பிடித்த பொருள் என்பதினால் நான் சதகா செய்யாமல் வைத்துக் கொள்ள மாட்டேன், அதை முதலில் அல்லாஹ்வின் பாதையில் நான் கொடுப்பேன் என்று காட்டக்கூடிய அடிப்படைதான் நிறைவான ஒரு பொருளை நம்முடைய நேசத்தையும் நம்முடைய தக்வாவையும் வெளிப்படுத்தக்கூடியது. என்னிடத்தில் குறை உள்ளதை நான் வைத்துக் கொள்வேன், நிறைவானதை நிறைவானவனுடைய பாதையில் நான் தருவேன் என்பதை உணர்த்துவதற்காக அல்லாஹுடைய பாதையில் குறையில்லாததை கொடுக்க வேண்டும். அப்படியும் நீங்கள் எந்த ஆட்டை கொடுத்தாலும் அதனுடைய இறைச்சி அல்லாஹ் சாப்பிடப் போவதில்லை. நிறைவானதை கொண்டோ குறைவானதை கொண்டோ எனக்கு எந்த தேவையும் இல்லை. ஒட்டுமொத்தத்தையும் நான் படைத்தது. நீங்கள் எது மாதிரியான ஆட்டை நீங்கள் கொண்டு வந்தாலும் அது என்னுடையதுதான். நிறைவான ஆட்டை கொண்டு வந்து விட்டதினால் உங்களுக்கு பெருமையும் வேண்டாம், குறைவுள்ள ஆட்டை கொண்டு உங்களுக்கு தாழ்வும் வேண்டாம். ஒட்டுமொத்தத்தையும் நான் படைத்தது. நான் படைத்து உங்களுக்கு கொடுத்ததைத்தான் நீங்கள் மீண்டும் என் பாதையில் நீங்கள் கொடுக்கிறீர்கள் என்பதை உணர்ந்தாக வேண்டும் குர்பானி கொடுப்பவர். அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய பலிப்பிராணிகளை அறுக்கக்கூடிய நேரத்தில் பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று கூறுவதை நாம் பார்த்திருக்கின்றோம். அதாவது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய உயிர்களை எந்த ஒரு மனிதரும் அல்லாஹுடைய அனுமதி இல்லாமல் எடுப்பதற்கு அனுமதி வழங்கப்படவில்லை. அநியாயமாக ஆட்டுடைய உயிராக இருக்கட்டும், மாட்டுடைய உயிராக இருக்கட்டும், யாரின் உயிரையும் தீங்கு விளைவிக்காத எதனுடைய உயிரையும் அநியாயமான முறையில் எடுப்பதற்கான அனுமதி வழங்கப்படவில்லை. இந்த அனுமதியை அல்லாஹ்விடத்தில் நாம் பெறுகின்றோம். யா அல்லாஹ், உன் பாதையில் உனக்காக இந்த ஆட்டினுடைய உயிரை நான் எடுக்கின்றேன், அதே நேரத்தில் உன் பெயரை கொண்டு உன் அனுமதியோடு இதை நான் எடுக்கின்றேன் என்று சொல்லி நாம் அறுப்பதைத்தான் ஹலால் என்று நாம் கூறுகின்றோம். அல்லாஹுடைய அனுமதியோடு அல்லாஹ் சொன்ன அடிப்படையில் அவன் பெயரை கொண்டு உச்சரித்து அறுத்தாக வேண்டும் என்பதையும் நாம் இந்த இடத்தில் உணர்ந்தாக வேண்டும். இதா அராத ஐ யுல்ஹிய, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உல்ஹியா கொடுப்பதற்காக நாடினால் இஷ்தரா விலைக்கு வாங்குவார்கள். கபிஷைனி அலீமைனி சமீனைனி அகுரனைனி அம்லஹைனி மௌஜூதைனி, இரண்டு வெள்ளை கருப்பு நிறம் கொண்ட ஆடுகள், இரண்டு கெடாவான ஆடுகள். அந்த இரண்டு ஆடுகளும் சில நேரங்களில் காயடிக்கப்பட்டதாக இருக்கும். காயடித்த ஆடுகள் நன்கு வளரக்கூடியதாக இருக்கும். அப்படி காயடித்த ஆடுகளை பார்த்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்வார்கள். அலீமைனி, அது நல்லா கொழுத்து இருக்கும். சமீனைனி, எந்த விதமான குறையும் இருக்காது, பார்ப்பதற்கு நல்லா கொழு கொழுவென்று அந்த ஆட்டின் மீது ஈர்ப்பு ஏற்படுவதை போன்று இருக்கும் அந்த ஆடுகள். அப்படிப்பட்ட இரண்டு ஆடுகளை வாங்குவார்கள். ஃபதபஹ அஹதுஹுமா, அவ்விரண்டில் ஒன்றை அறுக்கக்கூடிய நேரத்தில் சொல்லுவார்கள். அநேக மக்கள் கேட்கிறார்கள், இவர்களுடைய பெயர் சொல்லலாமா, இவங்களை சொல்லலாமா, இவர்களை சொல்லலாமா, இவர்களை சொல்லலாமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு ஆடுகளை வாங்கி எப்படி சொல்வார்கள் என்ற ஹதீஸிலேயே வருகின்றது. அன் முஹம்மதின் வ ஆலி முஹம்மதின், யா அல்லாஹ், இந்த ஆட்டை முஹம்மதின் சார்பாகவும் முஹம்மதின் குடும்பத்தார்களின் சார்பாகவும் நான் அறுக்கின்றேன். இப்போ முஹம்மதின் சார்பாக ஆலி முஹம்மத் என்று சொல்வதின் மூலம் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அறுக்கக்கூடிய தனக்காகவும் தன்னுடைய குடும்பத்தார்கள் என்றால் 11 மனைவிமார்களும் அதில் வந்து விட்டார்கள். அவர்களுடைய பிள்ளைகள் ஒட்டுமொத்த நபர்களும் அதில் வந்து விட்டார்கள். அவர்களுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா உட்பட 3 மகள்களும் அவர்களுடைய கணவன்மார்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லோரையும் ஆல முஹம்மதில் கொண்டு வந்து சேர்த்து விட்டார்கள். இது ஒரு ஆட்டை அறுக்கும் போது, இரண்டாவது ஆட்டை அறுக்கக்கூடிய நேரத்தில் வல் ஆஹர் அன் உம்மதிஹி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அளவுக்கு அதிகமாக ஸலவாத் ஓதுங்கள். நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மறந்தவர்களாக இருக்கிறோம். ஆனால் 1400 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே கியாமத்து நாள் வரைக்கும் தன் சமூகத்தில் வர இருக்கக்கூடிய மக்களுக்கு யா அல்லாஹ், இந்த இரண்டாம் ஆட்டை முஹம்மதுடைய உம்மத்தின் சார்பாக நான் அறுக்கின்றேன் என்று நமக்காக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆட்டை அறுத்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். மேலும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிப்பதை நாம் பார்க்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆட்டை வாங்கி அறுப்பதற்கு முன்னால் சொல்வார்கள், பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம தகப்பல் மின் முஹம்மத், யா அல்லாஹ் முஹம்மதின் சார்பாகவும், வ ஆலி முஹம்மத், முஹம்மதுடைய குடும்பத்தின் சார்பாகவும், வமின் உம்மதி முஹம்மத், முஹம்மதுடைய சமூகத்தின் சார்பாகவும் இந்த அமலை நீ ஏற்றுக்கொள்வாயாக என்று இந்த இரண்டு ஆடுகளை அறுக்கும் போதும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு சும்ம லஹா, பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறுக்க முனைப்படுவார்கள். பின்பு சம்மா வகப்பர பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று கூறிவிட்டு தொழுது முடித்ததற்கு பின்னால் தங்களுடைய முசல்லாவிலேயே, அதாவது ஈது பெருநாள் திடலிலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை அறுத்து அங்கேயே சமைத்து அதிலிருந்து காலை உணவையே தானும் சாப்பிட்டு அடுத்தவர்களுக்கும் அதை எடுத்து கொடுப்பார்கள் என்று வரைக்கும் ஹதீஸை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிப்பதை நாம் பார்க்கின்றோம். குர்பானி கொடுப்பவர் ஒரு விஷயத்தை உள்ளார்ந்து விளங்க வேண்டும். இந்த குர்பானி என்ற அமல் உடல் சார்ந்ததல்ல. குர்பானி என்பது உள்ளம் சார்ந்ததாக எப்போது வரைக்கும் மாறாதோ அது வரைக்கும் அது உயிரோட்டமுள்ள அமலாக மாறாது. ஆனால் அமலை பார்த்தால் உயிரை எடுப்பது, ஆனால் அது உயிரோட்டத்தை நம்முடைய உள்ளத்தில் உருவாக்க வேண்டும். இஸ்லாத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அமல்களையும் ஒவ்வொன்றாக நீங்கள் எடுத்து பார்த்தால் உடல் சார்ந்ததாக வெளிப்புறமாக தெரியும். ஆனால் அல்லாஹ் அதனுடைய நோக்கத்தை உள்ளம் சார்ந்ததாகவே வைத்திருக்கின்றான். உடல் சார்ந்த விஷயத்தை கொண்டு உங்களுடைய உள்ளத்தை பக்குவப்படுத்துவதுதான் அந்த அமலுடைய நோக்கமாக இருக்குமே தவிர உடலுக்கான நோக்கமாக அது இருக்காது என்பதை அன்றாடம் தினம் தினம் நாம் செய்யக்கூடிய வணக்கங்களை கொண்டே நம்மால் புரிந்து கொள்ள முடியும். உதாரணத்திற்கு நீங்கள் தொழுகையை எடுத்து பார்ப்பீர்களேயானால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையினுடைய நோக்கத்தை கூறும்போது இஹ்சான் என்று கூறினார்கள். அதாவது தொழக்கூடிய நேரத்தில் ஒருவர் நிற்பதை கொண்டோ குனிவதை கொண்டோ சுஜூது செய்வதை கொண்டோ அல்லாஹுக்கு எந்த தேவையும் இல்லை. மாற்றமாக தொழுகையில் நீங்கள் நிற்கக்கூடிய நேரத்திலும் ருக்கு செய்யக்கூடிய நேரத்திலும் சுஜூதுடைய நேரத்திலும் நான் அல்லாஹ்வை பார்த்து கொண்டிருக்கின்றேன் என்ற எண்ணத்தில் வணங்குவதாகும். இந்த அளவிற்கு உயர்மட்டமான எண்ணம் வராவிடில் குறைந்தபட்சம் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற எண்ணத்தில் நீ வணங்குவதாகும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எண்ணத்தை மையப்படுத்திய தொழுகையை கூறியிருப்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. குர்பானி என்பதும் அது உடல் சார்ந்த அமல் அல்ல, உள்ளம் சார்ந்த அமல். இப்போது அநேக மக்களை நீங்கள் பார்க்கலாம், உங்களுடைய வீடுகளில் ஆட்டை அறுக்கும் போது ஐயோ பாவமா இருந்தது, பார்க்கறதுக்கே கஷ்டமா இருந்தது. இவர் ஆட்டை பார்த்து பாவப்படுகிறார், இவர் மாட்டை பார்த்து பாவப்படுகின்றார். இப்படி மக்கள் பேசுவதை நாம் பார்க்கிறோம். உண்மையில் இது விளங்காததினுடைய விளைவு. ஆடோ மாடோ நிச்சயமாக பாவம் இல்லை அறுப்பதினால், ஏனென்றால் அவைகள் அதற்காகத்தான் படைக்கப்பட்டிருக்கின்றது. ஹுலிகலக்கும் மா ஃபில் அர்லி ஜமீஆ, நீங்கள் உயிரோடு இருக்கும்போது நோவினை செய்யக்கூடாது. அல்லாஹுக்காக அல்லாஹுடைய பெயரை கூறி அறுப்பதென்பது பாவம் அல்ல. மாற்றமாக இங்கு ஆடை அறுப்பதென்பது நோக்கம் அல்ல. ஆடை அறுப்பதினால் உங்களுடைய உள்ளம் எவ்வளவு பக்குவம் அடைகின்றது என்பதைத்தான் இங்கு பார்க்கப்படுகின்றது. இதை குர்பானினுடைய நோக்கமாக எடுக்கப்படுகின்றது. உங்களுடைய உள்ளம் எந்த அளவிற்கு அல்லாஹ்வின் பக்கம் நெருக்கமானது, எந்த எண்ணத்தை கொண்டு வந்தீர்கள் நீங்கள், இப்படி அறுப்பதினால் உங்களுடைய உள்ளம் என்ன ஆனது, என்ன ஆகின்றது, பெருமை கொள்கின்றதா அல்லது பயப்படுகின்றதா அல்லது வேறு மாதிரியாக ஏதோ ஒரு சடங்கை நிறைவேற்றிவிட்டோம் என்று கடந்து செல்கிறீர்களா, அல்லது யா அல்லாஹ் நான் வளர்த்த இந்த ஆடு, நான் காசு போட்டு வாங்கிய இந்த ஆட்டை இன்று உனக்காக நான் அறுத்து ரத்தத்தை ஓட்டுகின்றேன், என்னுடைய ஒவ்வொரு பொருளையும் இப்படி உனக்காக நான் தர தயாராக இருக்கின்றேன். இன்று ஆட்டை தருகின்றேன், நாளைய தினம் இனி என்னிடத்தில் எதை கேட்டாலும் உன் பாதையில் அதை நான் செலவு செய்வேன், உனக்காக நான் கொடுப்பேன், கொடுத்து கொண்டே வருவேன், கொடுத்து கொண்டே வருவேன். கடைசியாக நீ என்னை, என் உயிரை, என் உடலை, என் இரத்தத்தை, என் ரூஹை உன் பாதையில் நீ கேட்டாலும் உனக்காக நான் வழங்க தயாராக இருக்கின்றேன் என்பதனுடைய அடையாளம்தான், ஆரம்பம்தான் நீ படைத்த உனது படைப்பை உனக்காக உன் பாதையில் நான் அறுத்து பலியிடுகின்றேன் என்ற எண்ணத்திற்கு உங்களுடைய உள்ளம் பக்குவம் அடைகின்றதா, உங்களுடைய ஈமான் உயர்கின்றதா என்பதை அல்லாஹு தாலா உள்ளம் சார்ந்ததாக பார்க்கின்றான். அதைத்தான் குர்ஆன் பேசுகின்றது. அல்லாஹினுடைய தேவை உங்களுடைய உள்ளம், ஆடு அல்ல. உங்களுடைய உள்ளம் எதை சார்ந்து இருந்தது, எப்படி இருந்தது, எப்படி பக்குவப்பட்டது? வலாக்கி யனாலுஹு தக்வா மின்கும், அல்லாஹுவை சென்றடைவதெல்லாம் உங்களுடைய இரையச்சம்தான் என்று அல்லாஹு தாலா பேசியிருப்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. எனவே குர்பானி என்ற அமல் எப்போது வரைக்கும் உள்ளம் சார்ந்ததாக மாறாதோ, இஸ்லாத்தினுடைய எந்த அமல்களும் உள்ளம் சார்ந்து மாறாத வரைக்கும் உடல் சார்ந்து செய்யக்கூடிய அந்த அமல்களில் உயிரோட்டம் என்பது இருக்காது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்ப இஸ்லாம் என்பது உடல் சார்ந்தது, ஈமான் என்பது உள்ளம் சார்ந்தது. உள்ளுக்குள் ஈமானை வைத்துக் கொண்டு இஸ்லாத்தின் அடிப்படையில் செய்யக்கூடிய அமல்களுக்குத்தான் அல்லாஹ்விடத்தில் மதிப்பு போடப்படுமே தவிர, ஈமான் இல்லாமல், உள்ளம் சாராமல் உடலை கொண்டு செய்யக்கூடிய எந்த அமல்களுக்கும் அல்லாஹ்விடத்தில் மதிப்பு இராது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வ அஸாப சுன்னத்தல் முஸ்லிமீன், குர்பானி என்பது முஸ்லிம்களுடைய வழிமுறை என்று கூறினார்கள். ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் ஒரு முஸ்லிமின் குர்பானி என்பது அவனுடைய வழிமுறை என்று கூறிய இந்த ஹதீஸை நாம் பார்க்கின்றோம். அதே போன்று அதே சஹீஹுல் புகாரியில் 955வது இலக்கத்தில் நீங்கள் காணலாம், யார் நாம் தொழுவதை போன்று தொழுது, யார் நம்முடைய கிப்லாவை முன்னோக்கி நாம் குர்பானி கொடுப்பதை போன்று கொடுக்கிறாரோ அவர் நம்மை சார்ந்தவர் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருப்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. அதே போன்று ஹஜ்ஜுடைய விஷயத்தில் நீங்கள் சென்றால் ஹஜ்ஜுக்கும் இதற்கும் இருக்கக்கூடிய ஒரு தொடர்பு, ஹாஜிகள் இஹ்ராமிற்குள் நுழைந்ததும் அவர்களுக்கென்று சில கட்டுப்பாடுகள் இருப்பதை போன்று குர்பானி கொடுப்பவர் குர்பானி கொடுக்க போகின்றோம் என்று எண்ணியதும் துல்ஹஜ் பிறை 10, துல்ஹஜ் பிறை 1 முதல் 10ஆம் நாள் வரை, அதாவது குர்பானி கொடுக்கும் நாள் வரை 10ஆம் நாள், 11ஆம் நாள், 12ஆம் நாள், 13ஆம் நாளுடைய அசர் வரை, இந்த 13 நாட்கள் வரைக்கும் குர்பானி கொடுப்பவர் அவர் முடி வெட்டக்கூடாது, நகத்தை வெட்டக்கூடாது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருப்பதை நாம் பார்க்கிறோம். இதா தஹலத்தில் அஷர், குர்பானி கொடுக்க நாடுபவர் எப்போது இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய பிறையை பார்த்தாரோ, வ அராத அஹதுக்கும் ஐ யுதஹிய ஃபலா யமஸ்ஸ மின் ஷஅரிஹி வ பஷரிஹி ஷைஆ. இது சஹீஹ் முஸ்லிமுடைய ஹதீஸ் 3655வது இலக்கத்தில் நீங்கள் காணலாம். இப்போது இந்த இரண்டு அமல்களை செய்பவர்களையும் இணைக்கக்கூடிய மையப்புள்ளியை நீங்கள் பாருங்கள். பிறை 1ஆம் நாள், 2ஆம் நாள், 3ஆம் நாள் என்று இந்த இரண்டு அமல் செய்யக்கூடியவர்களுக்கும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருப்பதும், அமல்களுடைய தினத்தை அல்லாஹு தாலா மையப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய விஷயங்களும், இவர்கள் இரண்டு நபர்களுடைய அமல்களையும் மையப்படுத்தி இருப்பது இணைக்கக்கூடியது பிறையை நீங்கள் பார்க்கலாம். பிறை எப்படி எந்த தினம் எத்தனாவது தினம் என்று இருக்கின்றதோ, குர்பானி கொடுப்பவரும் சரி, ஹஜ்ஜு செய்பவரும் சரி, பிறையினுடைய தினத்தை கணக்கில் வைத்துத்தான் அதை அவர்கள் கணக்கெடுப்பார்கள் என்பதையும் இந்த இரண்டு அமல்கள் செய்யக்கூடியவர்களுடைய இணைக்கக்கூடிய கயிறாக பிறை இங்கு செயல்பட்டிருக்கின்றது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இப்போது கொஞ்சமாக குர்ஆனும் ஹதீஸும் பிறையை பற்றி பேசியிருப்பதை நாம் கவனிக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சஹாபாக்கள் கேட்டார்கள், இந்த பிறை எப்படி வளர்கின்றது, எப்படி தேய்கின்றது?
ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு மாதிரியாக நாங்கள் பார்க்கிறோம். அது திடீரென்று வளர்கிறது, தேய்கிறது, இது எல்லாம் என்ன என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சஹாபாக்கள் கேட்கும் போது அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்ல சொல்கின்றான், அவ்வளோ நாலேஜ் உங்களுக்கு வேண்டாம். அது எப்படி தேய்து, எப்படி வளருது, எங்க போகுது, எங்க வருது, எங்க போய் அது நின்றுகிட்டு இருக்கு, இப்படிலாம் வேண்டாம். ஏன்னா சூரா யாசின் சொல்லுது, வல் கமர கத்தர்நாஹு மனாசில், அதற்கு பல மன்சில்களை நாம் வைத்திருக்கின்றோம். அதை நீங்க போய் ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிடலாம் முடியாது. ஆனால் அதை நாம் படைத்திருக்கின்றோம். எஸ் அலூனக அனில் அஹில்லா குல் ஹிய மவாகீது லின்னாசி ஃபில் ஹஜ், ஹஜ்ஜுடைய காலங்களில் நேரங்களில் அது உங்களுக்கு காலக்காட்டியாக பயன்படுத்துகின்றது, அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். பிறை 1, பிறை 2, பிறை 3, 8ஆம் நாள் வந்துடுச்சா நீங்க மினா. அதே போன்று 9ஆம் நாள் அரஃபா, 9ஆம் நாளினுடைய இரவு முஸ்தலிஃபா, பின்பு மீண்டும் யௌமுன் நஹர் 10ஆம் நாள் அருங்கள், நீங்கள் குர்பானி கொடுங்கள். இப்படி 11, 12, 13, அதுக்கு பிறகு நீங்க ஜம்ராவில் சென்று கல்லடிப்பது, இது போன்ற அமல்களுக்கு நீங்கள் பிறையை கணக்கெடுத்துக் கொள்ளுங்கள். பிறை எப்படி வளர்கின்றது, எப்படி தேய்கின்றது என்பது உங்களுடைய அறிவுக்கு எட்டாத விஷயம் என்பதை அல்லாஹு தாலா மிக தெளிவாக இந்த இடத்தில் சூரத்துல் பக்கராவில் பேசியிருப்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறையை பார்க்கக்கூடிய நேரத்தில் துஆவை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா, யா அல்லாஹ் இந்த பிறையை எங்களின் மீது நீ உதிக்கச் செய்வாயாக, அல்லது நீ உதிக்க செய்திருக்கிறாய். அலைனா பில் அம்னி, நிம்மதியை கொண்டு, அமைதியை கொண்டு. துவா பேசுது அமைதி, ஆனா இங்க மக்களுக்கு மத்தியில நடக்குது சண்டை சச்சரவு. அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி, யா அல்லாஹ் அமைதியை கொண்டு இந்த பிறையை எங்களின் மீது உதிக்க செய்திருக்கின்றாய், உதிக்க செய்வாயாக. வல் ஈமான், ஈமானை கொண்டு எங்கள் மீது நீ உதிக்க செய். எவ்வளவு பெரிய வார்த்தை! தொழுகை, நோன்பு, ஜக்காத்தோடு சம்பந்தப்படுத்தக்கூடிய வார்த்தையை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறையோடு கொண்டு வந்து சம்பந்தப்படுத்துகின்றார்கள். பில் அம்னி, நிம்மதி, வல் ஈமான், ஈமானை கொண்டு உதிக்கச் செய், வஸ் சலாமதி, அமைதி, சலாமத், பாதுகாப்பு, பாதுகாப்பு, வல் இஸ்லாம், இஸ்லாத்தை கொண்டு நீ உதிக்கச் செய். இந்த பிறையை வைத்து நாங்கள் அமல்களை மேற்கொள்ளப் போகின்றோம். இந்த பிறை எங்களுக்கு அமலுக்கான ஒரு வழிகாட்டியாக, வெறுமனே அது வெளிச்சம் காட்டி மட்டும் இல்லை, அமலுக்கான ஒரு வழிகாட்டியாக, ரஹபராக, முன்னோடியாக செல்கின்றது. அதனுடைய கணக்கை வைத்துத்தான் நாம் கணக்கெடுக்க போகின்றோம். வல் இஸ்லாம் தௌஃபீக், எங்களுக்கு நல்வாய்ப்பை இதை கொண்டு நீ ஏற்படுத்தி கொடு. லிமா துஹிப்பு வ தரல்லா, நீ விரும்பியவாறு நீ பொருந்திக்கொள் என்று இதையெல்லாம் சொல்லிட்டு கடைசியா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்திய வார்த்தையை பாருங்க. ரப்புனா வ ரப்புக்கல்லாஹ், உன்னுடைய ரப்பும், யாருடைய ரப்பு? நாம சொல்றோம், பிறையை பார்த்து சொல்கின்றோம், உன்னுடைய ரப்பும் எங்களுடைய ரப்பும் அல்லாஹ் ஒருவன் தான். நம்மை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிலவோடு பேச வைத்திருக்கிறார்கள். உன்னுடைய ரப்பும் எங்களுடைய ரப்பும் அல்லாஹ் தான் என்று பிறையை பார்த்து பேச வைத்திருக்கிறார்கள். இந்த ஒரு தத்துவம் மிக தெளிவாக நமக்கு புரிய வைக்கின்றது. இந்த உலகத்தில் படைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளும் அல்லாஹ்வினால் கட்டளையிடப்பட்டிருக்கின்றது. நீங்கள் மாறு செய்யலாம், ஜின்கள் மாறு செய்யும், மனிதன் ஜின் என்ற இந்த இரண்டு இனங்களை தவிர வேறு எந்த விதமான படைப்புகளும் அல்லாஹுக்கு மாறு செய்வதில்லை என்பதை உணர்த்தும் விதமாக நிலவுக்கு யார் ரப்போ அவன்தான் நமக்கும் ரப்பு, நமக்கு யார் ரப்போ அவன்தான் நிலவுக்கும் சூரியனுக்கும் ரப்பு என்பதை மிக அழகாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நான் சொல்ல வந்த அடிப்படையான விஷயம், ஹாஜிகளுக்கும் பிறைதான் கணக்கெடுப்பாக இருக்கின்றது, குர்பானி கொடுப்பவர்களுக்கும் பிறைதான் கணக்கெடுப்பாக இருக்கின்றது. அங்கு இருப்பவர்களுடைய அமலையும் இங்கு இருப்பவர்களுடைய அமலையும் அல்லாஹு தாலா பிறை என்ற ஒன்றை கொண்டு இணைத்து வைத்திருக்கின்றான், கட்டி போட்டு வைத்திருக்கின்றான். இந்த பிறை நம் மீது உதிக்கக்கூடிய நேரத்தில் அதை நிம்மதியானதாகவும் ஈமானாகவும் சலாமத்தாகவும் இஸ்லாத்தை கொண்டும் நல்வாய்ப்பு நழுவுவதாகவும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்டிருக்கிறார்கள். இந்த துஆவை நாம் ஓத வேண்டும், அதை உணர வேண்டும், அதை விளங்க வேண்டும். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, துல்ஹஜ் பிறை பிறப்பதற்கு முன்னால் யார் குர்பானி கொடுக்க இருக்கிறார்களோ அவர்கள் தங்களுடைய முடியை வெட்டிக் கொள்வதும் தங்களுடைய நகங்களை களைந்து கொள்வதும் இந்த சட்டத்தை இன்றைய தினத்தில் நாம் நினைவூட்டியிருக்கின்றோம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.